அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நோன்பை முறிக்கும் காரியங்களில் 5 விஷயம் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாயிண்ட், யாராவது ஒருவர் நோன்பாளியின் வாயில் வலுக்கட்டாயமாக ஏதாவது ஒரு உணவை திணித்து அது தொண்டைக்குள் சென்று விடுவது. யாராவது நமக்கு வந்து ஃபுட்டை கொடுத்து அது நம்மளுடைய தொண்டைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிடும். அடுத்தது செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, நமக்கு வந்து நோன்பு வச்சுருக்கோம் அப்படின்றது ஞாபகம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தண்ணி வாயில் ஊற்றி வாயை கொப்பளிக்கும் போது தெரியாமல் தண்ணி தொண்டைக்குள்ளே சென்றுச்சுனாலும் நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிடும். அடுத்தது தேர்டு பாயிண்ட் என்னென்னா, வாய் வரை வந்த வாந்தியை வேண்டுமென்றே முழுங்குவது. நம்மளுக்கு வர வாமிட்டை நம்மளாவே தடுத்து அதை வந்து முழுங்குவது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நம்மளுடைய நோன்பு முறிஞ்சிரும். அடுத்தது ஃபோர்த்து பாயிண்ட் என்னென்னா, வேண்டுமென்றே வாய் நிரம்ப வாந்தி எடுப்பது. நமக்கு வாமிட்டே வராது, நம்மளாவே கொமட்டி கொமட்டி வாந்தி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பு வந்து முறிஞ்சிரும். அடுத்தது ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னென்னா, பொடி கல், பேப்பர், ரப்பர் இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து முழுங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பு வந்து முடிஞ்சிரும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் நிறைய இருக்குது நோன்பை முறித்தல்களில். அதெல்லாம் இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இன்ஷால்லா அந்த வீடியோவையும் எல்லாருமே வந்து பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் dhinam oru hadees-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.